நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ரொம்ப கவலையாகவும் இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து மாறனோட காதலை வந்து ஏற்றுக்கறல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வாழ்க்கையில் வந்து உன்னை வந்து நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், உன்னை நான் ஒதுக்கி தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குற சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கண்மணி வந்து அந்த அம்மன் சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் இறந்துட்டார், என்னோடய லவ்வர் இறந்துட்டார், நான் அப்போ கூட உன்கிட்ட வந்து நான் நின்னதில்லை, ஆனால் இப்போ உன்கிட்ட வந்து நிற்கிறேன், என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துரு, உன்கிட்ட ஒரு பிச்சை கேட்குறதா நினச்சி எனக்கு இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம வீரா கிட்ட வந்து நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க, என்ன வீரா நான் எதுவும் தப்பாக கேட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தப்பாக தான் கேட்டிருக்கேன், உனக்கு எப்படி மனசு வந்துச்சு என்கிட்ட அந்த கேள்வியை கேட்க? நான் உன்கிட்ட எதுவும் லவ் பண்ணுறேன்னு சொன்னேனா, இல்லைன்னா நான் லவ் பண்ணுற மாதிரி உன்கிட்ட எதுவும் செய்கை எதுவும் பண்ணனா, இல்லைன்னா நான் உன்கிட்ட எதுவும் அப்படி பேசுனேன்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை எனக்கு பார்த்தாலே நீ லவ் பண்ணுறேன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் ப்ரொப்போஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி நீயா நினச்சிட்டு ப்ரொப்போஸ் பண்ணலாம், நீ எங்கள் அண்ணனை கொன்னவன், நீ நான் எப்படி உன்னை லவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வீரா இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நீ என்ன தான் அது ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் அவர் அன்றைக்கி கொண்டு போய் தான் வந்து காப்பாற்றிருக்கலாம், ஆனால் நீ அப்படி பண்ணலை, எங்கள் அண்ணனை வந்து நீ விட்டுட்டு போயிருக்க, அந்த ரோட்லேயே போட்டு போயிட்டேன், அது இன்னும் என் மனசுக்குள்ள அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன வீரா அப்படிலாம் பேசுகிற, எனக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, என் வீட்டிலலாம் என்னோடய உரிமையை வாங்கி கொடுத்துருக்க, யாருமே என்னை வந்து மதிக்காதப்ப நீ தான் மதித்து பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எல்லாம் பண்ணேன் உண்மை தான், உன்னை பார்க்க பாவமாக இருந்துச்சு அதனால் பண்ணேன், அதுவும் நான் பரிதாபப்பட்டு தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பரிதாபப்பட்டு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் கேட்குறாங்க. ஆமாம் பரிதாபப்பட்டு தான் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாருமே உன்னை ஒதுக்குனாங்க, உங்கள் அப்பா கூட உன்னை திட்டிக்கிட்டு இருந்தார், அதனால தான் நான் வந்து உனக்காக அந்த இடத்துல பேசினேன், நான் நார்மலாக எல்லாத்துக்காகவும் இதான் பேசியிருப்பேன், உன் இடத்துல வேறு யார் இருந்திருந்தாலும் நான் தான் பேசியிருப்பேன், உன்னை எல்லோரும் ஒதுக்குறதுனால உன்கிட்ட க்ளோஸாக பேசினேன், ஒரு பொண்ணு வந்து க்ளோஸாக பேசுகிறது தப்பாக, உடனே ப்ரொப்போஸ் பண்ணிடுவீங்கல்ல, நான் எல்லா பசங்களும் மாட்டேன் நீ இருக்க மாட்டேன், நீ வந்து நல்ல பையனாக இருப்பேன்னு நான் நினச்சேன், ஆனால் அதெல்லாம் கிடையாது, நீ வந்து எல்லா பையங்களும் மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதை கட் பண்ணி நம்ம கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து அம்மன்கிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. சார் இப்படி லவ் பண்ணிட்டானே என் தங்கச்சி, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது, எப்படியாவது வந்து அந்த கொலகார பையன்கிட்டேருந்து என்னோடய தங்கச்சி வந்து காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து கண்மணி வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி நான் கிளம்புறேன், இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா நானே உனக்கு கொண்டு போய் வீட்டில் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வீட்டில் விட போறியா, உனக்கு எனக்கு இனிமேல் எந்த சம்மந்தம் கிடையாது சரியா, நீ எனக்கு ஒரு மூணாவது மனுஷன் தான், உங்கள் கடைக்கு வர்றது பிடிக்கலன்னா சொல்லு, நான் இனிமேல் வேலைக்கு வரல, இனிமேல் நான் உனக்கு எந்த இடத்துலையும் நான் உனக்காக நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பிடுறாங்க. உடனே மழையெல்லாம் பேஞ்சிருது. அவர் வந்து ரொம்ப அந்த இடத்துலேயே வந்து நம்ம மாறன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவங்க வந்து போய் இறங்குறாங்க வீட்டில், அதாவது நம்ம கண்மணி வீட்டில் போய் இறங்குறாங்க. அங்கே பார்த்தா நம்ம ராஜேஷ் இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மா இருக்காங்க. அதை பார்த்த உடனேயும் அவங்களுக்கு வந்து பயங்கரமான கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க, இல்லை நடந்ததெல்லாம் அப்படியே சொல்லிட்டு, இல்லை என் தங்கச்சி வந்து அவனை போய் லவ் பண்ணுவான்னு எனக்கு தெரியாமல் போச்சு, இப்படி இப்படி பண்ணிட்டாளே, அவ ஊர் உலகத்தில் பையனா இல்லை, போயும் போய் அவன் ஒரு கொலைகாரனே, அதுவும் அண்ணனை குத்தி அண்ணனை அடித்து கொன்னவனை போய் அவள் வந்து லவ் பண்ணிட்டாளே, எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அப்படியே அவனை குத்தி கொன்றுலாம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, வீரா கிட்ட நம்ம சொல்லி புரிய வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லை என் தங்கச்சியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவள் வந்து பிடிவாதக்காரி, அவள் நினைக்கிறத நடந்தே ஆகும்னு நினைப்பா, நடத்தியும் காட்டுவா, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம வீரா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே, ஏய் வீரா எங்கடி போன, கடைக்கும் போகலன்னு சொன்னாங்க, கண்மணி கால் பண்ணா எங்கடி போன அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா என்கிட்ட எதுவுமே கேட்காத, நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போய் படுத்துடுறாங்க. உடனே இவங்க வந்து நம்ம கண்மணி சாரி நம்ம வீராவோட அம்மா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா, அவங்க அண்ணனோட பிறந்த நாள், அவன் மட்டும் இருந்திருந்தான்னா இந்நேரம் எப்படி இருந்திருக்கும், அவன் இல்லாதனால யாருமே அவன் பிறந்த நாளை கூட மறந்துட்டீங்கல்ல, ஒருத்தி என்னடானா காலையில் ஃபோன் போட்டு உன்னை விசாரிச்சுட்டு ஃபோனை வச்சுட்டா, இன்னொருத்தி என்னடானா காலேஜ் போயிட்டா, நீ என்னடானா வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்க, டேய் நீ இருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் பாண்டியன் இருக்காங்களா, அவங்க ஃபோட்டோ பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே நம்ம வீராவுக்கு வந்து ரொம்ப கண் கலங்கிடுது. வெளியில் வந்து அவங்க அண்ணனை பார்த்து கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம வள்ளி இருக்காங்களா, அவங்க அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. என்ன இவன் கூட்டு வரேன்னு சொன்னானே அந்த பிள்ளை எப்படி இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து கார்த்திக் வராரு. அத்தா என்னத்த வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, முக்கியமான ஆள் யாரும் வராங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது போடா, நீ உள்ளே போடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையை சொல்ல போகிறீங்களா, நான் போய் அப்பாட்ட சொல்லவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அப்பாட்ட சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைடா போடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி நான் போய் அப்பாட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. டேய் டேய் இருறா இருறா, என்னடா எதுக்கு எடுத்தாலும் அப்பா அப்பான்னு சொல்கிறேன், இங்கே வாடா உன்ட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உண்மை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கார்த்திக் கேட்காங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு, நான் சொல்கிற விஷயத்தை வந்து வேறு யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி கேட்குறாங்க. சரி சத்தியமாக நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அதாவது ஒரு ரகசியம் என்னடா, அவன் மாறன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா, அந்த பொண்ணை வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து என்கிட்ட காட்டுறேன்னு சொல்லியிருக்கான், அதனால தான் நான் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டவுடனே கார்த்தி வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடறாரு. டேய் என்னடா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி கேட்காங்க. அத்தை அதாவது மாறன் வந்து லவ் பண்ணுறானா, அதுவும் ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன்னு சொன்னானா, அவங்ககிட்ட காமெடி பண்ணியிருப்பான், மாறன் எல்லாம் யாராவது ஒரு பொண்ணு லவ் பண்ணுவாங்களா, போங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அடுத்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. என்ன இவன் எப்படி சொல்லிட்டு போகிறான், ஒருவேளை நம்மகிட்ட மாறன் பொய் சொல்லியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து கண்மணிக்கு வந்து தெரியல, எங்கே இப்படி ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே, இந்நேரம் எங்கே இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை என் தங்கச்சி கூப்பிட்டா வேற எங்கேயும் போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராகவனுக்கு கால் பண்ணுறாங்க. ராகவன் கால் எடுத்தவொடனே என்ன கண்மணி ஏன் நினப்பா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க உங்கள் நினப்பாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா சொல்கிறாங்க. சரி நான் வீடியோ கால் போடவா அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் கேட்காங்க. இல்லை இல்லை மாறன் வந்துட்டாரா கடைக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மாறனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி அந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்க்காங்க. இல்லையே கண்மணி மாறன் இன்னும் வேலைக்கு வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே பயங்கரமாக ஷாக் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க கண்மணியை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.